Students, welcome back to Learning Journey. இன்னைக்கு அரி நெல்லிக்காய் சாதம். அரி நெல்லிக்காய்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா? இந்த இந்த மாதிரி குட்டி குட்டி நெல்லிக்காயை நல்லா ஜூஸியாக இருக்கும், ஜூஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஷைனிங்காக இருக்கும், இந்த மாதிரி இருக்கும் இல்லையா? இது இதுதான். இதை வந்து தோலெல்லாம் அதில் இருக்கிற அந்த சதப்பத்தான் இருக்குல்ல, அதில் எடுத்துகிட்டு கொட்டையை தனியாக வச்சிடணும். அதில் இருக்கிற தோலெல்லாம் எடுத்துகிட்டு அந்த சதப்பத்தான் இருக்குல்ல, இதெல்லாம் எடுத்துகிட்டு பச்சை மிளகா, தேங்காய், இந்த அரி நெல்லிக்காயில் வர அந்த சதப்பத்து அதில் வருது இல்லையா சதையாட்டம், அதை எடுத்து மிக்சியில் அடித்து வந்ததை கடுகு, இது செ நான் வந்து தேங்காய் எண்ணெய் போட்டுப்பேன், உங்களுக்கு பிடிச்ச எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் ஊற்றி நம்ம அடித்து வந்திருக்கோம் இல்லையா, தேங்காய், பச்சை மிளகா, இந்த நெல்லிக்காய் விழுது, அந்த நெல்லிக்காய் அடித்து போட்டு அந்த வழு விழுது, அதோட பெருங்காயம், உப்பு எல்லாம் போட்டு எடுத்து எண்ணெயை காஞ்ச பிறகு கடுகு, கருவேப்பிலை போட்டு இந்த விழுதை போட்டு வதக்கிட்டு சாப்பாடோட பிசைஞ்சு இந்த மாதிரி சாப்பிட்டா எலுமிச்சம்பழ சாதம், மாங்காய் சாதம் மாதிரி செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.